டெல்லி டீலிங்கில் தி.மு.க. நாயுடுவுடன் சந்திப்புக்கு பிறகு நடந்த மாற்றம். டெல்லி லீக்ஸ் தகவலால் அதிரடி மாற்றம். பதினெட்டாவது நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றியடைந்து மூன்றாவது முறையாக ஆட்சி அமைக்கும் பிரதமர் நரேந்திர மோடி தலைமையிலான அமைச்சரவையில் எழுபத்தி ஓரு பேர் அமைச்சர்களாக பதவியேற்றனர். இதில் முப்பது பேர் கேபினட் அமைச்சர்களாகவும், ஐந்து பேர் தனி பொறுப்புடன் கூடிய அமைச்சர்களாகவும், முப்பத்தி ஆறு பேர் இணை அமைச்சர்களாகவும் பதவியேற்றனர். கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பது ஆட்சியைப் போலவே கூட்டணி கட்சிகளுக்கும் அமைச்சரவை பகிர்ந்தளிக்கப்பட்டது. இந்த நிலையில் Delhi யில் அரசியல் வானிலை சற்று மாறியுள்ளதாம். தமிழக ஆளும் கட்சி சார்பில் பேச்சுவார்த்தைகள் நடத்தப்பட உள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கிறது. முன்னாள் துணை ஜனாதிபதியும் பாஜகவின் முன்னாள் தலைவருமான வெங்கையா நாயுடு திரைமறைவு அரசியலை நடத்தி வருவதாக தகவல்கள் தெரிவிக்கிறது. மேலும் ஆந்திராவில் தெலுங்கு தேசம் பாஜக கூட்டணி ஏற்பட காரணமாக இருந்தவர் வெங்கையா. ஏனெனில் திரைமறைவில் இதற்காக பல முயற்சிகளை மேற்கொண்டு அவர் வெற்றி கண்டவர். மோடி ஆட்சி அமைக்க உறுதுணையாக இருக்கும் ChandrababuNaidu வெங்கையாவுடன் இணைந்து வேறொரு முக்கிய விஷயத்தில் இறங்கியுள்ளதாக Delhi அரசியல் வட்டாரங்களில் இறங்கியுள்ளார்களாம். தென்னிந்தியாவில் உள்ள ஒரு முக்கிய கட்சி மீது இந்த இருவரும் தன் கவனத்தை செலுத்தப் போகின்றனர். மேலும் அந்த கட்சியுடன் ChandrababuNaidu நெருக்கமானவர் என்பது குறிப்பிடத்தக்கது. இதனால் தென்னகத்தில் விரைவில் மிகப்பெரிய அரசியல் மாற்றம் ஏற்பட வாய்ப்புள்ளதாகவும் தகவல்கள் தெரிவிக்கிறது. இந்த நிலையில் தமிழகத்தை பொறுத்தவரையில் நாடாளுமன்ற தேர்தலில் அனைத்து தொகுதிகளிலும் வெற்றி பெற்றிருந்தாலும் கடந்த தேர்தலை விட இந்த முறை வாக்கு விகிதமானது குறைந்ததில் ஆளும் கட்சி கடும் அப்செட்டில் இருக்கிறது. இதனால் சட்டமன்ற தொகுதி வாரியாக பெற்ற வாக்கு விவரங்களை ஒரு ரிப்போர்ட் தயாரிக்க சொல்லி தேர்தல் ஒருங்கிணைப்பு குழுவுக்கு தலைமையிடமிருந்து உத்தரவு பறந்திருக்கிறதா. அவர்கள் கொடுக்கும் ரிப்போர்ட்டின் அடிப்படையில் கட்சியிலும் நிர்வாக ரீதியாகவும் சில மாற்றங்களை செய்யும் முடிவில் இருக்கிறதாம் தலைமை. மேலும் நாற்பது தொகுதிகளில் வெற்றி பெற்றும் கிணற்றில் போட்ட கல் மாதிரிதான் என யோசிக்க ஆரம்பித்துள்ளது திமுக. இது குறித்துதான் சந்திரபாபு நாயுடுவும் மு க stalin உம் விமான நிலையத்தில் பேசியுள்ளார்களாம் என்ற தகவலும் வெளியாகியுள்ளது. இது ஒரு புறம் இருக்க, தலைமை மீது அதிருப்தியில் உள்ள முக்கிய புள்ளிகள் Delhi யில் தனது உதவியாளர்களை வைத்து மத்தியில் ஆளும் தரப்புடன் பேச நேரம் வாங்க சொல்லியுள்ளார்களாம். ஜெயித்தும் ஒரு பிரயோஜனமும் இல்லை, காசுதான் வேஸ்ட் என குறிப்பிட்ட தமிழக எம்பிகள் புலம்ப ஆரம்பித்து விட்டார்களாம். இதனால்தான் பாஜகவுடன் பேச்சுவார்த்தையை தொடங்கியுள்ளார்களாம். இந்த பக்கம் Edapadi குடும்பத்தினரோடு கூட முகம் கொடுத்து பேசாமல் இருக்கிறாராம். அவர் தன் நெருக்கமானவர்களிடம் மனம் விட்டு பேசியிருக்கிறார். ஆறுதல் சொன்ன அவர்கள், கட்சிக்குள் இனிதான் பூகம்பமே வெடிக்கும், முன்பை விட பல சீனியர்கள் உங்களுக்கு எதிராக திரும்ப வாய்ப்பு அதிகம், எனவே நெருக்கமாக இருப்பவர்களை கண்காணித்துக் கொண்டே இருங்கள் என அட்வைஸ் செய்துள்ளார்களாம். தேர்தல் தோல்வியால் ஏற்கனவே மன உளைச்சலில் இருக்கும் பழனிசாமிக்கு தற்போது பதற்றம் தொற்றிக் கொண்டுள்ளது என்ற தகவலும் வெளியாகி உள்ளது. தமிழகத்தில் உள்ள இருபெரும் கட்சியிலிருந்து பல பேர் பாஜக பக்கம் சாய உள்ளார்களாம் என்ற தகவல்கள் வெளியாகி உள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் மும்முனை போட்டி என்பது உறுதியாக உள்ள நிலையில் தற்போதே விஜய் சீமான் கூட்டணி வந்தால் திமுகவின் வாக்குகள் சிதறும்.
இதனை பயன்படுத்த பாஜக வியூகம் அமைத்துள்ளது. இதனை கருத்தில் கொண்டுதான் ஜெயிக்கும் குதிரையில் பயணிக்க முடிவெடுத்து விட்டார்கள் திராவிட கட்சியின் முக்கியஸ்தர்கள்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.